தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் துறை தேர்வுகளை கணினி வழியில் எழுதுவது தொடர்பான வீடியோவிற்கு தங்களை வரவேற்கிறோம். உலகளவில் கொரோனா என்னும் பெருந்தொற்று பரவி வரும் நிலையில் தேர்வுகள் நடத்துவதில் தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த வகையில் இத்துறை தேர்வுகளை நடத்தும் பொருட்டு அப்பணியில் ஈடுபட்டுள்ள பணியாளர்கள் மற்றும் தேர்வெழுதும் விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது தொடுதல் போன்ற செயல்முறைகளை குறைக்கும் வகையில் தேர்வறை சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. சமூக இடைவெளியை பின்பற்றும் வகையில் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் அவசியம் பின்பற்றப்படுகின்றன. தேர்வு செயல்முறைகளுடன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பின்பற்றப்படுகின்றன. தற்போதைய உலகளாவிய கொரோனா பெருந்தொற்றை கருத்தில் கொண்டு விண்ணப்பதாரர்களாகிய நீங்கள் தேர்வு நடைபெறும் வளாகத்திற்குள் நுழைவது முதல் தேர்வு முடிந்து வெளியில் செல்லும் வரை கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு முறைகளை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். விண்ணப்பதாரர்கள் தேர்வுகூட வளாகம் மற்றும் தேர்வெழுதும் அறைகளில் போதுமான சமூக இடைவெளியை பராமரிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் கண்டிப்பாக முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும். தேர்வுக்கூடத்தில் கூட்ட நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்கும் பொருட்டு தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டில் உங்களுக்கென குறிப்பிடப்பட்டுள்ள தேர்வு நேரப்படி வருகை தர வேண்டும். தேர்வுக்கூட வாயிலில் உள்ள தேர்வு பணி உதவியாளர்கள் கூறும் வழிகாட்டுதல்களின்படி செயல்பட வேண்டும். தேர்வுக்கூட வாயிலில் உங்கள் வெப்பநிலை பரிசோதிக்கப்படும். வெப்பநிலையானது 99.14 வெப்பநிலைக்கு மேல் இருக்கும் விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கூடத்திற்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பிறகு பார்கோட் கன்ஸ் மூலம் உங்களின் தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டுகள் சரிபார்க்கப்பட்டு நீங்கள் தேர்வெழுத உள்ள கணினி ஆய்வகத்தின் எண், தளம் உள்ளிட்ட விவரங்கள் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். தேர்வுக்கூட நுழைவுச்சீட்டு, பணிபுரியும் அலுவலக அடையாள அட்டை அல்லது தகுந்த ஆளறி அடையாள அட்டைகள் தவிர்த்து வேறு எதுவும் தேர்வுக்கூடத்திற்குள் கொண்டு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டாது. தேவையான இடங்களில் சானிடைசர் உள்ளிட்ட கிருமி நாசினிகளை விண்ணப்பதாரர்கள் பயன்படுத்தும் வகையில் வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் தேர்வறைக்குள் நுழையும் பொழுது தேர்வு பணியாளரால் உங்களது விவரங்களானது புகைப்படம் மற்றும் விரல் ரேகை பயோமெட்ரிக் முறையில் சரிபார்க்கப்படும். பின்னர் நீங்கள் உங்கள் இருக்கையில் அமரலாம். தேர்வு தொடங்கும் முன்னரே உங்கள் இருக்கைகள் கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்யப்பட்டிருக்கும். தேர்வின் போது கணக்கீடுகள் போன்ற செயல்களை செய்வதற்காக தாள்கள் வழங்கப்படும். தேர்வு கூடத்தில் நீங்கள் சிசிடிவி கேமரா மூலம் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படுவீர்கள். தேர்வின் போது ஏதேனும் முறைகேடுகளில் ஈடுபட்டால் தேர்வாணையத்தால் தங்கள் மீது உரிய ஒழுங்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
தேர்வு அறையினுள் கால்குலேட்டர், புளூடூத் சாதனங்கள், கைபேசிகள், பேஜர், மின்னணு கடிகாரங்கள் மற்றும் இதர எலக்ட்ரானிக் சாதனங்கள் வைத்திருப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. நாம் இப்போது தேர்வினை எப்படி எழுதுவது என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். திரையில் காட்டப்படும் பொது வழிமுறைகளை கவனமாக படிக்கவும். நான் வழிமுறைகளை படித்து புரிந்து கொண்டேன், அவற்றை கடைபிடிக்க ஒப்புக்கொள்கிறேன் என்பதை தேர்ந்தெடுத்து தேர்வை தொடங்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதை கிளிக் செய்யவும். குழு வழிமுறைகளை படித்து தேர்வினை தொடங்க I am ready to begin என்பதை கிளிக் செய்யவும். கேள்விகள் மற்றும் விடைகள் தேர்வின் போது உங்கள் கணினி திரையில் தோன்றும். திரையில் உள்ள கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். கூடுதலாக கணினி திரையில் தேர்வு அறிவுறுத்தல்கள், பிற அறிவுறுத்தல்கள், விண்ணப்பதாரர் சுயவிவரம், கேள்வித்தட்டு, தேர்வு நேரம் போன்ற தகவல்களை காட்டுகிறது. உங்கள் கணினி திரை பின்வரும் பகுதிகளை கொண்டுள்ளது: குழுக்கள், பிரிவுகள், கேள்வி பகுதி, கேள்வி தட்டு, சுயவிவரம். கேள்வி பகுதி. இது பொதுவாக கேள்விகள் மற்றும் பதிலை தட்டச்சு செய்ய ஒரு புலத்தை காட்டுகிறது. கேள்வி பகுதியில் கீழே செல்ல கீழ்நோக்கி அம்புகுறியும், மேலே செல்ல மேல் நோக்கி அம்புகுறியும் கிளிக் செய்யலாம். திரையின் வலது பக்கத்தில் கேள்வி தட்டு காணப்படும். அதில் ஒவ்வொரு கேள்வியின் நிலையினையும் அதன் குறியீட்டை பொறுத்து தெரிந்து கொள்ளலாம். சுயவிவரம். இந்த பிரிவில் விண்ணப்பதாரர் மற்றும் சுயவிவர இணைப்பு, சுய பதிவு புகைப்படம், பெயர் மற்றும் தேர்வு ஐடி காட்டுகிறது. தேர்வின் மொழியை மாற்ற உங்கள் திரையின் மேல் வலது மூலையில் உள்ள உங்கள் சுயவிவர இணைப்பை கிளிக் செய்து கீழ்த்தோன்றும் மெனுவிலிருந்து விரும்பிய மொழியை தேர்ந்தெடுக்கவும். ஒரு கேள்விக்கு செல்லும் வழி. கேள்விக்கான கேள்வி தட்டு மீது கேள்வி எண்ணை கிளிக் செய்யவும். எச்சரிக்கை: அடுத்த கேள்விக்கு நகரும் முன் தற்போதைய கேள்விக்கு உங்கள் பதிலை சேமிக்க உறுதி செய்யவும். உங்கள் விடைகளை சேவ் அண்ட் நெக்ஸ்ட் என கிளிக் செய்து சேமித்து பின் அடுத்த கேள்விக்கு செல்லவும். உங்கள் விடையை மீண்டும் சரிபார்க்க வேண்டுமானால் ரிவ்யூ அண்ட் நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்து அடுத்த கேள்விக்கு செல்லவும். கொள்குறி வகை தேர்வுக்கு பதிலளித்தல். உங்கள் விடையை தேர்ந்தெடுக்க உங்கள் விருப்பத்தை கிளிக் செய்யவும். நீங்கள் தேர்வு செய்த விடையை நீக்க தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பத்தை மீண்டும் கிளிக் செய்யவும் அல்லது கிளியர் ரெஸ்பான்ஸ் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் பதிலை மாற்ற மற்றொரு விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். சேமிக்கப்பட்ட கேள்விக்கான உங்கள் பதிலை மாற்ற அந்த கேள்வியை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பத்தை மாற்றவும்.
முக்கிய குறிப்பு: தேர்வுகளின் போது விசைப்பலகையை தொட வேண்டாம். நீங்கள் ஏதாவது விசையை அழுத்தினால் நீங்கள் தேர்விலிருந்து வெளியேற்றப்படலாம். மேலும் உங்கள் விடைகளை அனுப்ப சப்மிட் என்பதை கிளிக் செய்யவும். மேலும் உங்கள் விடைகளை அனுப்ப எஸ் என்பதை கிளிக் செய்யவும். சமர்ப்பிக்க மற்றும் தொடர ஓகே என்பதை கிளிக் செய்யவும். மேலும் தொடர ஓகே என்பதை கிளிக் செய்யவும். குறிப்பு: தேர்வினை வெற்றிகரமாக முடித்து உங்கள் விடைகளை சமர்ப்பித்த பிறகு கருத்துக்களை வழங்கவும். தொடர ஓகே என்பதை கிளிக் செய்யவும். கணினி திரையை விட்டு வெளியேற எக்ஸிட் அசஸ்மெண்ட் என்பதை கிளிக் செய்யவும். உங்கள் தேர்விற்கான கால அளவு முடிந்து உங்களை தேர்வுக்கூட கண்காணிப்பாளர் வெளியே செல்லலாம் என தெரிவித்த பின்னரே நீங்கள் தேர்வுக்கூடத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும். தேர்வுக்கூடத்தை விட்டு வெளியே செல்லும் முன் உங்கள் உடைமைகளை தவறாது எடுத்துச் செல்லவும். தேர்வு நடைபெறும் இடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். நன்றி.